நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB 2024. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபிக்குழு ஆசிரியர்கள் கவனத்திற்கு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த PGTRB 2024 Tamil பாடமாக இருக்கட்டும், ஹிஸ்டரி பாடமாக இருக்கட்டும், முதல் கட்டமாக இந்த இரண்டு பாடத்திற்குமே வந்து பாத்தீங்கன்னா இலவசமாக, சரிங்களா, ஃப்ரீயா வந்து பாத்தீங்கன்னா நம்ம டெஸ்ட் பேஜ் ஆனது நம்ம என்ன செய்றோம், கண்டக்ட் பண்றோம். ஸோ இந்த ஃப்ரீ டெஸ்ட் பேஜ், இந்த ஃப்ரீ டெஸ்ட் பேஜ்ல நம்ம என்ன பண்றோம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா இரண்டு வழிமுறைகள். ஒன்று, உங்களுக்கான மூல புத்தகங்கள், என்னென்ன புத்தகங்கிறத ஆல்ரெடி நான் உங்களுக்கு லிஸ்ட் கொடுத்துருக்கிறேன். இந்த மூல புத்தகங்கள்ல இருந்து ஒன்லைன் பிராக்டிஸ் உங்களுக்கு நம்ம என்ன செய்ய போறோம், கொடுக்க போறோம். ஒன்லைன் பயிற்சிகள் கொடுத்து அந்த ஒன்லைன் டெஸ்ட் உங்களுக்கு அந்த பயிற்சியில இருந்து கொடுக்க போறோம். இதுதான் கான்செப்ட், சரிங்களா? உங்களுக்கு மூல புத்தகம் என்னென்ன புத்தகம்ங்கிறது தமிழ் பாடத்துக்கும் கொடுத்துருக்கோம், ஹிஸ்டரி பாடத்துக்கும் கொடுத்துருக்கோம். இந்த புத்தகத்தை நீங்க வாங்கிக்கலாம். அப்படி இல்லாத பட்சத்துல நீங்க நம்மள்ட்ட இருந்தும் வாங்கிக்கலாம், வெளியே ஸ்டோர்லயும் வாங்கிக்கலாம். ஆத்தருடைய நேமோட நம்ம கொடுத்துருக்கோம். சோ அந்த புக்ல இருந்து நம்ம ஒன்லைனா உங்களுக்கு என்ன செய்ய போறோம், பிராக்டிஸ் கொடுக்க போறோம். எப்படி படிக்கணும், எப்படி தேர்வு எழுதணும், அந்த ஒன்லைன் பிராக்டிஸ்ல இருந்து டெஸ்ட், ஃப்ரீயா டெஸ்ட் கொடுக்க போறோம். சோ இது நம்மளுடைய யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணக்கூடிய ஆசிரியர்கள், அதே மாதிரி நம்மளுடைய சோசியல் மீடியால இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதற்கான இதற்கான பிராக்டிஸை நம்ம ஸ்டார்ட் பண்றோம். இனி ஒரு மெயின் காரணம் என்னன்னா, 185 தேர்வுகளை உள்ளடக்கிய டெஸ்ட் பேஜ் பெய்டு வெர்ஷன்ல நம்ம கொண்டு போயிட்டு இருக்கிறோம். ஸோ இந்த பெய்டு வெர்ஷன்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்களும் தங்களுக்கான ஒன்லைன் பிராக்டிஸ்ல ஈடுபட்டுக்கணும். இந்த ஒன்லைன் பிராக்டிஸ் உங்களுக்கு இன்னியும் சிறப்பானதாக இருக்கும். ஒரு வினாவை நம்ம பாக்குறோம்னா இதற்கான ஆன்சர் இதுதான், டைரக்டா நம்ம கிளிக் பண்ற பட்சத்துல வேற ஆப்ஷனுக்குள்ள நம்ம போக வேண்டியது இல்லை. மதிப்பெண்ணிலும் தவறு ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இராது. இதனால இப்ப இருந்து நம்ம என்ன செய்யறோம், அந்த பிராக்டிஸா உங்களுக்கு கொடுக்க போறோம். சோ முழுக்க முழுக்க உங்களுக்கு ஒன்லைன் பிராக்டிஸ் அந்த மூல புத்தகத்திலிருந்து எடுத்து யூடியூப்ல வீடியோவாக நம்ம கொடுக்கிறோம். சோ அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்றோம், அந்த ஒன்லைன்ல இருந்து உங்களுக்கு தேர்வுகள் நம்ம கொடுக்க போறோம். சோ இதுல இந்த ஒன்லைன்ல யூடியூப்ல கொடுக்கக்கூடிய பிராக்டிஸ்ல ஆசிரியர்கள் இணைந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தமிழ் பாடமாக இருக்கட்டும், அதே மாதிரி ஹிஸ்டரி பாடமாக இருக்கட்டும், சோ இந்த இரண்டு பாடத்திற்குமே வந்து நம்ம என்ன செஞ்சிருக்கோம், வாட்ஸ்அப் குரூப் ஆனது நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த வாட்ஸ்அப் குரூப்ல தமிழ் பாட ஆசிரியர்கள் தமிழ் குரூப்லயும், ஹிஸ்டரி பாடத்திற்கான ஆசிரியர்கள் ஹிஸ்டரி குரூப்லயும் நீங்க என்ன செஞ்சுக்கலாம், ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு அந்த ஒன்லைன் பிராக்டிஸ் யூடியூப்ல கொடுக்கக்கூடிய வீடியோ லிங்க், அடுத்து இம்பார்ட்டன்ட் புக்ஸ் ஓட டீடைல்ஸ், எப்படி படிக்கணுங்கிற இன்ஃபர்மேஷன், PGTRB குறித்த தகவல்கள், நம்மளுடைய மெட்டீரியல் குறித்த தகவல்கள், ஸோ எல்லாருமே எல்லாத்தையுமே ஒன் பை ஒன்னா உங்களுக்கு நம்ம என்ன செய்வோம், அந்த குரூப்ல நம்ம கொடுப்போம். ஆகவே வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல உங்களுக்கு நான் கொடுத்துருக்கிறேன். நீங்க குரூப்ல இணைஞ்சுக்கலாம். வாட்ஸ்அப் குரூப்ல இது முழுக்க முழுக்க உங்களுக்கான பயிற்சிகள் அனைத்துமே இதுல கொடுத்துருவோம். அப்போ ஒன்லைன் டெஸ்ட் நீங்க எழுதணும். இந்த ஒன்லைன் டெஸ்ட் ஆனது நம்மளுடைய மொபைல் ஆப்ஸ்ல நீங்க என்ன செய்யணும், எழுதுற மாதிரி இருக்கும். ஆகவே வாட்ஸ்அப் குரூப்ல நீங்க பிராக்டிஸ் கிளாஸுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஒன்லைன் டெஸ்ட் எழுதுவதற்கு நீங்க என்ன செஞ்சுக்கலாம், நம்மளுடைய மொபைல் ஆப்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். ஆகவே முதல்ல வாட்ஸ்அப் குரூப் நான் உங்களுக்கு இணைச்சிட்டேன். அந்த வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் கொடுத்துட்டேன். எல்லாரும் வாட்ஸ்அப் குரூப்ல வந்த பிறகு மொபைல் ஆப்ஸ்ல எப்படி டெஸ்ட் எழுதணும், மொபைல் ஆப்ஸை குறித்த தகவல் ஃபுல்லா அந்த குரூப்ல கொடுத்துடலாங்கிறதுனால முதல்ல வாட்ஸ்அப் குரூப்பை தான் இது வரைக்கும் நம்ம கிரியேட் பண்ணி ஆசிரியர்களை இணைச்சிக்கிட்டு இருக்கிறோம். இப்ப மொபைல் ஆப்ஸை குறித்த தகவல்கள் உங்களுக்கு கொடுக்க போறேன். அப்ப வாட்ஸ்அப் குரூப் எதற்கு? பயிற்சி வகுப்பிற்கு. மொபைல் ஆப்ஸ் என்பது ஒன்லைன் டெஸ்ட்டுக்குங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இனி வரக்கூடிய நாட்கள்ல இந்த மொபைல் ஆப்ஸ்லயே நீங்க எப்படி டெஸ்ட் எழுதணும், அதற்கான டாபிக் என்ன, எல்லாமே ஒன் பை ஒன்னா நம்ம என்ன செஞ்சிருவோம், மொபைல் ஆப்ஸ்லயும் கொடுத்துருவோம். உங்களுக்கு டெஸ்ட் பேஜ்ல இருக்கக்கூடிய மொபைல் ஆப்ஸ்லயும் சரி, அதே மாதிரி உங்களுக்கு வாட்ஸ்அப் குரூப்லயும் நம்ம கொடுத்துருவோம். அப்ப இந்த மொபைல் ஆப்ஸை பயன்படுத்துவது எப்படி, இந்த மொபைல் ஆப்ஸ்ல இந்த டெஸ்ட் எப்படி எழுதணும், அதுதான் இந்த வீடியோவினுடைய சாராம்சம். அதற்காக நம்ம தமிழ் பாடத்திற்கும் சரி, ஹிஸ்டரி பாடத்துக்கும் சரி, ஃப்ரீ டெஸ்ட் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், குரூப் கிரியேட் பண்ணிருக்கோம். அந்த குரூப்ல இணைஞ்சிட்டு அதற்கு பிறகு நீங்கள் என்ன செய்யணும், தேர்வு எழுதுவது போல் இருக்கும். சோ இதுல நல்லா கவனிச்சுக்கோங்க. சரிங்களா? இதுல டோட்டலா நீங்க நல்லா பாத்தீங்கன்னா தெரியும், நம்மளுடைய மொபைல் ஆப்ஸோட லிங்க் ஒவ்வொரு வீடியோ டிஸ்கிரிப்ஷன்லயுமே நம்ம மொபைல் ஆப்ஸோட லிங்க் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி பிளே ஸ்டோர்லயும் நீங்க போய் என்ன செஞ்சுக்கலாம், சுபி லெஜெண்டரி எஜுகேஷன் சொல்லி டைப் பண்ணீங்கனாலே நம்மளுடைய லோகோவோட நம்மளுடைய மொபைல் ஆப்ஸ் ஆனது வந்துடும். ஸோ சுபி லெஜெண்டரி எஜுகேஷன் இந்த மொபைல் ஆப்ஸை இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டால் இங்க சொல்லக்கூடிய ஒவ்வொரு வழிமுறைகளையுமே அப்படியே நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா ஈஸியா குரூப்ல ஜாயின் பண்ணிக்கலாம். டெஸ்ட் நீங்க என்ன செய்யலாம், எழுதி கொள்ளலாம். அப்ப நீங்க ஆட்டோமேட்டிக்கா சேரக்கூடிய பகுதி என்னன்னா மொபைல் ஆப்ஸ். இந்த mobile apps Subi legendary education play ஸ்டோர்ல டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஒவ்வொரு வீடியோ டிஸ்கிரிப்ஷன்லயும் இதற்கான லிங்க் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ நீங்க அதுல உங்களுடைய மொபைல் நம்பரை கொடுத்து நீங்க என்ன செய்யணும், இன்ஸ்டால் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். அப்படிங்கல நீங்க என்ன செய்யணும், பேரண்ட் வெர்ஷன்ல உங்களுக்கு ஓபன் பண்ணணுமான்னு கேட்கும். அதை கிளிக் பண்ண வேண்டாம், நீங்க ஸ்டூடெண்ட் வெர்ஷன்ல தான் இருக்கணும். அப்ப பேரண்ட் வெர்ஷன்ல நீங்க ஆன் பண்ணாம இன்ஸ்டால் பண்ணிட்டீங்கன்னா தான் இந்த குரூப்ல நீங்க என்ன செய்ய முடியும், ஜாயின் பண்ண முடியும்.
ஸோ நீங்க மொபைல் ஆப்ஸை இன்ஸ்டால் பண்ணோன்னா உங்களுடைய மொபைல் ஆப்ஸ்ல கீழே பார்த்தீங்கன்னா இந்த பேட்டர்ன் தான் முதல்ல இருக்கக்கூடிய பகுதி, இந்த பேட்டர்ன் தான். ஹோம், பேஜஸ், ஸ்டோர், சேட், 4 ஆப்ஷன் இருக்கு. சரிங்களா? சோ நீங்க மொபைல் ஆப்ஸை இன்ஸ்டால் பண்ணிட்டு கீழே பாத்தீங்கன்னா ஹோம், பேஜஸ், ஸ்டோர், சாட் இருக்கும். இந்த ஹோம்ங்கிறது நம்மளுடைய மொபைல் ஆப்ஸோட முகப்பு பகுதி. இந்த பேஜ்ங்கிறது தான் நம்ம டெஸ்ட் எழுதுவதற்கான டெஸ்ட் குரூப். சரிங்களா? டெஸ்ட் குரூப் வந்து பாத்தீங்கன்னா இந்த பேஜஸ். அதே மாதிரி இந்த ஸ்டோருங்கிறது நம்மளுடைய சுபி லெஜெண்டரி எஜுகேஷனுடைய மெட்டீரியல், கொஸ்டின் பேங்க், ஸோ எல்லாத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா நீங்க சாம்பிள் பார்ப்பதற்கு உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் எல்லா தேர்வுக்குமான நம்மளுடைய material, question bank, test page குறித்த அனைத்து தகவல்களும் அதற்கான ஆன்லைன் ரேட்டு, ஜிஎஸ்டி பில்லோட உங்களுக்கு ஆன்லைன்ல வாங்கி கொள்வதற்கான அதற்கான சாம்பிளை பார்த்துட்டு நீங்க என்ன செஞ்சுக்கலாம், ஜிபேல கூட பண்ணிக்கலாம். இல்ல எனக்கு வந்து ஜிஎஸ்டி பில்லோட வேணும் சொல்ற பட்சத்தை இந்த ஸ்டோரை பயன்படுத்தி இதுல நம்ம கொடுத்திருக்கக்கூடிய அனைத்து மெட்டீரியல்களையுமே நீங்க ஃபாலோ பண்ணிக்கலாம், சாம்பிள் பார்த்துக்கலாம், அதுலயே வாங்கிக்கலாம். வாங்கும் பொழுது நீங்க ஜிபேல வாங்குறதுக்கும் இதுக்கும் உங்களுக்கு அமௌண்ட் வேரியேஷன் இருக்கும். ஏன்னா அந்த ஜிஎஸ்டியோட இதுல பில்லோட வரும், அதனால அமௌண்ட் கொஞ்சம் கூட இருக்கும். இது சாம்பிள் பார்ப்பதற்கான பகுதி. சாட்டுங்கிறது வாட்ஸ்அப் குரூப், மொபைல் ஆப்ஷனுடைய வாட்ஸ்அப் குரூப் மாதிரியே இது ஒரு குரூப்பா உங்களுக்கு என்ன செய்யும் இருக்கும். இந்த சாட்டை கிளிக் பண்ணி நீங்க என்ன செஞ்சுக்கலாம், சுபி லெஜெண்டரி எஜுகேஷனுடைய சேட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கான தகவல்கள் எல்லாமே வாட்ஸ்அப் குரூப்ல நீங்க ஜாயின் பண்ண முடியலன்னா இந்த சாட்ல நீங்க பாத்துக்கலாம். அதுலயுமே நம்ம இன்ஃபர்மேஷன் எல்லாமே உங்களுக்கு கொடுப்போம். அப்ப முதல்ல நீங்க வாட்ஸ்அப் குரூப்பை வந்து பாத்தீங்கன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. மொபைல் ஆப்ஸை இன்ஸ்டால் பண்ணோன்னா முதல்ல நீங்க பார்க்கக்கூடிய பகுதி ஹோம், பேஜஸ், ஸ்டோர், சாட். சரிங்களா? சோ இந்த சாட் எதற்கு? வாட்ஸ்அப் குரூப்பிற்கு. ஸ்டோர் நம்மளுடைய மெட்டீரியல் சாம்பிள் பார்ப்பதற்கு, பேஜஸ் நீங்கள் டெஸ்ட் எழுதுவதற்கான டெஸ்ட் குரூப், ஹோம் என்பது நம்மளுடைய மொபைல் ஆப்ஷனுடைய முகப்பு பகுதி. சோ இதையெல்லாம் கரெக்டா இருக்குதான்னு பாத்துக்கோங்க. இரண்டாவதாக நீங்க பார்க்க வேண்டிய பகுதி இங்க இருக்குது, இரண்டாவது. சோ இந்த ஹோம் பேஜஸ், இந்த பேஜஸை நீங்க என்ன செய்யணும், கிளிக் பண்றீங்க. நான் கிளிக் பண்ணிருக்கேன், அதனால இது ஒரு கலர்ல தெரியுது. நீங்க இந்த பேஜஸை கிளிக் பண்ணீங்கன்னா பக்கத்துல பிளஸ் இதே மாதிரி ஒரு சிம்பிளோட இந்த ரவுண்ட் இருக்கும். பேஜஸை கிளிக் பண்ணீங்கன்னா. சரிங்களா? சோ இந்த பேஜஸை கிளிக் பண்ணி இந்த சிம்பிள் வரலைன்னா நீங்க இந்த பேரண்ட் வெர்ஷன்ல ஓபன் பண்ணிருக்கீங்கன்னு அர்த்தம். அப்ப அந்த ஆப்ஷன் அன்இன்ஸ்டால் பண்ணிட்டு திருப்பி பேரண்டை கிளிக் பண்ணாம நீங்க ஓபன் பண்ணணும். சரிங்களா? அப்ப ஆட்டோமேட்டிக்கா பேஜஸை கிளிக் பண்றீங்க, இந்த பிளஸ் சிம்பிள் இருக்கு. இந்த பிளஸ் சிம்பிளை நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா பேஜ் கோடுன்னு சொல்லி உங்களுக்கு பேஜ் கோடு கேட்கும். சோ அந்த பேஜ் கோடுல தமிழ் பாடப்பிரிவு ஆசிரியர்கள் நீங்கள் என்றால் உங்களுக்கான பேஜ் கோடு இங்க கொடுத்திருக்கிறோம். சோ பாருங்க, என்ன சிம்பிள்ல நமக்கு சுமால் லெட்டர்ஸ்ல கேப் விடாம பேஸ் விடாம இருக்குது பாருங்க. இது அப்படியே நீங்க நினைச்சுன்னா இந்த பேஜ் கோடை டைப் பண்ற மாதிரி இருக்கும். நான் வாட்ஸ்அப் குரூப்லயும் இந்த பேஜ் கோடு உங்களுக்கு டைப் பண்ணி கொடுத்துருவேன். அதை காப்பி பண்ணி கூட இங்க நீங்க கொடுத்துக்கலாம். அப்படி இல்லாத பட்சத்துல இந்த இதையே நீங்க கொடுத்துக்கலாம். சோ பாருங்க, PTFTWGG அது அடுத்து வந்து பாத்தீங்கன்னா QH, சரிங்களா? இதுதான் உங்களுக்கான பேஜ் கோடு. ஸோ அந்த பேஜ் கோடு இந்த பிளஸ் சிம்பிளை கிளிக் பண்றீங்க, பேஜ் கோடு கேட்குது. இந்த பேஜ் கோடை கொடுத்துட்டு சப்மிட் பண்ணிட்டீங்கன்னா சக்சஸ்ஃபுல் பேஜ் கோட் சப்மிட்டட்னு உங்களுக்கு ஒரு நோட்டிபிகேஷன் வந்துடும். ஸோ அதோட உங்களுடைய பணி முடிந்து விட்டது, சரிங்களா? அதே மாதிரி ஹிஸ்டரி பாடப்பிரிவு ஆசிரியர்களாக இருக்கிற பட்சத்துல உங்களுக்கான பேஜ் கோடு இங்க கொடுத்துருக்கோம் பாருங்க, BHFTBGEG, சரிங்களா? சோ இது உங்களுக்கான பேஜ் கோடு. சோ இந்த பேஜ் கோடு அப்படியே நம்ம அந்த குரூப்ல என்ன செஞ்சிருவோம், உங்களுக்கு ஷேர் பண்ணிடுவோம். இந்த பேஜ் கோடை நீங்க என்ன செஞ்சுக்கலாம், முழுமையாக பயன்படுத்தி கொள்ளக்கூடிய அளவிற்கு நம்ம அனைத்து தகவல்களுமே இங்க உங்களுக்கு நான் என்ன செஞ்சுறேன், கொடுத்துறேன். ஆகவே சுபிக்குழு ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை சிறந்த முறையில பயன்படுத்திக்கோங்க. தமிழ் பாடத்திற்கான பேஜ் கோடு, அதே மாதிரி ஹிஸ்டரி பாடத்திற்கான பேஜ் கோடு கொடுத்தாச்சு. ஸோ இந்த பேஜ் கோடை நீங்க கொடுத்துட்டு ஆட்டோமேட்டிக்கா நீங்க என்ன பண்ணிடலாம், சக்சஸ்ஃபுல் சப்மிட்னு வந்துச்சுன்னா விட்டுடலாம். அடுத்து இதற்கு வந்து பாத்தீங்கன்னா உடனே 1 மினிட், சரிங்களா, ஒரு நிமிடத்துல இருந்து 1 டே, ஒரு நாள் வரைக்கும். ஏன்னா நம்மளுடைய ஒர்க்கு நம்மளுடைய ஃப்ரீ டைமை பொறுத்து தான் உங்களுக்கு நீங்க கொடுத்த அந்த சப்மிட் பண்ண பிறகு அந்த மெசேஜ் எனக்கு வந்துடும். ஸோ நான் ஃப்ரீ டைமை பார்த்துட்டு உங்களுக்கு அக்செப்ட் கொடுத்த பிறகுதான் நீங்க அந்த குரூப்ல ஆட் ஆக முடியும். அப்போ உங்களுக்கே அங்க வந்து பாத்தீங்கன்னா மெசேஜ் வந்துடும், நீங்க சுபிக்குழுவுல இணைஞ்சிட்டீங்கன்னு உங்களுக்கு ஒரு நோட்டிபிகேஷன் வந்துடும். வந்துருச்சுன்னா நீங்க இணைஞ்சிட்டீங்கன்னு அர்த்தம். அடுத்து நீங்க என்ன செய்றீங்க, ஆட்டோமேட்டிக்கா நீங்க என்ன செய்றீங்க, உங்களுடைய மொபைல் ஆப்ஸை ஓபன் பண்ணி இந்த பேஜஸ்ன்னு கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு PGTRB Tamil free டெஸ்ட்னு ஒரு ஃபோல்டர் வரும். அதே மாதிரி ஹிஸ்டரி பாடமா இருந்தீங்கன்னா PGTRB history free டெஸ்ட்னு வரும். இது எப்ப நீங்க பேஜ் கோடு கொடுத்து முடிச்சோன்னா உங்களுடைய பணி முடிஞ்சிருச்சு. சோ நான் வந்து பாத்தீங்கன்னா அதை என்ன செய்யணும், உங்களுக்கு ஓகே கொடுக்கணும். இந்த ஓகே கொடுப்பதற்கு நாட்கள் ஆகலாம் அல்லது ஒரு நிமிடத்துக்குள்ள முடிஞ்சிடலாம். என்னுடைய ஃப்ரீ டைமை பொறுத்து தான் நம்ம அதை சக்சஸ் பண்ணுவோம். நான் கொடுத்துட்டேன், எனக்கு குரூப் இணையலன்னு சொல்லி யாருமே யோசிக்க வேண்டாம், மெசேஜ் எதுவுமே பண்ண வேண்டியதில்லை. ஏன்னா நான் உங்களுக்கு என்ன செய்யணும், அந்த குரூப்பை வந்து பாத்தீங்கன்னா அக்செப்ட் பண்ணணும். அது என்னுடைய ஃப்ரீ டைம்ல கொடுத்துட்டுனா உங்களுக்கு மெசேஜ் நோட்டிபிகேஷனா மொபைலுக்கு வந்துடும். அதற்கு பிறகு நீங்க என்ன செஞ்சுக்கலாம், இந்த பேஜஸ்குள்ள போனீங்கன்னா உங்களுக்கு இந்த குரூப் விசிபிள் ஆகும். PGTRB Tamil, PGTRB history. நீங்க என்ன குரூப்போட கோடு கொடுத்துருக்கீங்களோ அந்த கோடு உங்களுக்கு அந்த குரூப்பை விசிபிளா காட்டும். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா டோட்டலா உங்களுக்கு டெஸ்ட் குரூப்ல இணைந்து கொள்வதற்கான வழிமுறை. சரிங்களா? ஸோ இதை வந்து பாத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா நீங்க என்ன செஞ்சுக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதை நல்லா கவனிங்க. உங்களுக்கு என்ன செய்யணும், அடுத்து நீங்க பேஜஸ்ங்கிற பகுதியை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு PGTRB Tamil, PGTRB ஹிஸ்டரின்னு இருக்கும். இதுல நீங்க என்ன செய்றீங்க, அந்த பேஜை கிளிக் பண்ணீங்கன்னா மேல பாருங்க ஓவர் வியூ, அட்டண்டன்ஸ், ஸ்டூடெண்ட்ஸ். இது அப்படியே நீங்க என்ன செய்றீங்க, கொஞ்சம் கொஞ்சமா தள்ளுனீங்கன்னா அசைன்மெண்ட், டெஸ்ட், ஸ்டடி மெட்டீரியல்னு வரும். இந்த ஸ்டடி மெட்டீரியல்ங்கிற பகுதியை நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒன்லைன் டெஸ்ட் சொல்லி ஒரு ஃபோல்டர் இருக்கும். அந்த ஃபோல்டருக்குள்ளதான் உங்களுக்கு பிடிஎஃபா கொஸ்டின் ஃபுல்லாமே என்ன செஞ்சிருக்கோம், ஒன் பை ஒன்னா மாடல் டெஸ்ட் 1, மாடல் டெஸ்ட் 2 ரெண்டு ஒன் பை ஒன்னா அந்த ஃபோல்டருக்குள்ள, அந்த ஸ்டடி மெட்டீரியல்ங்கிற ஃபோல்டருக்குள்ளதான் டெஸ்ட் வரும். நீங்க அதை ஓப்பன் பண்ணீங்கன்னா அந்த பிடிஎஃப் ஓப்பன் ஆகும். அதை பார்த்து நீங்க என்ன செஞ்சுக்கலாம், ஒன்லைன் டெஸ்ட்டை நீங்க எழுதிக்கலாம். தமிழுக்கும் சரி ஹிஸ்டரிக்கும் சரி. அதை ஸ்கிரீன்ஷாட்டா டவுன்லோடா பண்ண முடியாது. நீங்க ஆன்லைன்ல வச்சு எப்ப வேணாலும் சரி அதை நீங்க என்ன செய்யலாம், ஓப்பன் பண்ணி தேர்வை எழுதி கொள்வதற்கான ஒரு வழிமுறையாக இதை நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு உருவாக்கி கொடுத்திருக்கோம். ஆகவே சுபிக்குழுவில் பயணிக்கக்கூடிய ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. இப்படித்தான் நீங்க என்ன செய்யலாம், உங்களுடைய தேர்வுகளை நீங்கள் எழுதி கொள்வதற்கான வழிமுறையை உருவாக்கணும். ஸோ அந்த வீடியோவை முழுமையா பயன்படுத்திக்கோங்க. இதுல வேறு ஏதேனும் சந்தேகங்கள், கருத்துக்கள் இருக்கிற பட்சத்துல சுபிக்குழுவை தொடர்பு கொள்ளுங்கள். இது போன்ற பயனுள்ள கல்வி தகவல்களை நாள்தோறும் பெற்றிட சுபிக்குழுவோடு இணைந்து அரசு பணியை உரித்தாக்கிக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.